மார்கழி பாடல்கள். மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி நிறைவு பாடல். நிறைவு பாடல் நமது உள்ளத்திலும் ஐயங்களை நீக்கி நிறைவை தருகின்ற பாடலாக அமைந்திருக்கின்றது. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே, இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்ற ஆறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய். திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய் கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று மிக அழகான பாடல் அமைந்திருக்கின்றது. மாணிக்கவாசகர் நமக்குள் எழுகின்ற ஐயங்களை உணரவல்லவராக இருக்கின்றார். இந்த பூமி சிறப்புடையது சிறப்புடையது, மானுட பிறப்பு அரிது என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே இருந்தால் எப்படி, எந்த வகையில் என்று சொல்ல வேண்டாமா என்றால், இறைவன் இந்த மண்ணுலகத்தவர்களுக்குத்தான் தானாக முன்வந்து இறங்கி அருள் பாலிக்கின்றான். அதுதான் காரணம். இந்த பூமியினுடைய படைப்பே அதற்காகத்தான். இந்த பிரபஞ்சத்தில், ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் இந்த மண்ணுலகம் மட்டுமே உயிர் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்கின்றது. அது அந்த அமைப்பே, அதுவே இறைவனுடைய அருள் கொடையாகும். உயிர்களை ஈடேற்றுவதற்காக இறைவன் ஏற்படுத்திய திட்டம்தான் இந்த மண்ணுலகும் அங்கு வாழ்கின்ற உயிர்களின் வாழ்க்கையும். அதனால் தேவர்களே ஏங்குகிறார்களாம், ஐயோ நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லையே, பூமியில் போய் பிறந்து இறைவனுடைய அருளை பெற்றுவிட முடியவில்லையே என்று ஏங்குகிறார்களாம். அதுதான் கூறுகின்றார், அதைத்தான் கூறுகின்றார். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே. அவமாகவே நாம் நாட்களை வீணாகவே கழித்துக் கொண்டிருக்கின்றோம். சிவமாக கழிக்க வேண்டாவா? நமது நாட்களை சிவனே சிவனே என்று கழிக்காமல் அவமாக கழித்துக் கொண்டிருக்கின்றோமே. பூமியில் சென்று நாம் பிறக்கவில்லையே, நாம் தேவர்கள் என்று சொல்லி பெரும் வாய்ப்பை இழந்து விட்டோமே, மண்ணுலகத்தில் மானுடராக பிறக்கின்ற வாய்ப்பை இழந்து நிற்கின்றோமே என்று ஏங்குகிறார்களாம். அப்படி அவர்கள் ஏங்குவதற்கு இன்னொரு காரணமும் என்ன? இறைவன் திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டதுமாம், அவர் திருப்பெருந்துறையில் உறைவதுமும் காரணமாம். இறைவன் உரைகின்ற மண்ணுலகத்தில் நாம் மானுடராக பிறக்கவில்லையே என்று அவர்கள் மிக ஏங்குகிறார்கள். அப்படி அவர்கள் ஏங்கும் வகையில் இந்த பூமியை படைத்து மண்ணுயிர்களை எல்லாம் உன்னுடைய அருளுக்கு பாத்திரமாக்கி அவர்களுக்கு வாழ்வை வகுத்து வைத்திருக்கின்ற இறைவா, அவர்கள் மேலும் ஏங்கும்படியாக திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டும் அருளுகின்றாயே, திருப்பெருந்துறை உறைவாய். அவர்களுடைய ஏக்கம் இன்னும் இன்னும் மிகுகின்றது, தேவர்களுடைய ஏக்கம். திருமால் அவன் விருப்பெய்தவும், திருமால் இந்த மண்ணுலகத்தில் வந்து பிறப்பதற்கு மிக ஆசை கொண்டவனாக இருக்கின்றான். மலரவன் ஆசைப்படவும், மலரவனாகிய நான்முக கடவுளாகிய பிரம்மாவும் இந்த பூமியில் பிறப்பெடுப்பதற்கு மிக ஆசை கொண்டிருக்கின்றார். அப்படி அவர்களுடைய ஆவலை தூண்ட மானுடருக்கு அருளி இந்த மண்ணுலகத்தில் கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கின்றாய் திருப்பெருந்துறையில் இறைவா. இதுதான் காரணம். தேவர்களுக்கு அந்த ஏக்கம் வந்ததற்கு காரணம் இதுதான். காக்கும் கடவுளாகிய திருமாலுக்கும் படைக்கும் கடவுளாகிய பிரம்மனுக்குமே ஏக்கம் வந்ததாம்.
நின் அலர்ந்த கருணையும் நீயும், உன்னுடைய அலர்ந்த கருணை, கூம்பியிருக்கின்ற மலரில் வண்டு தேன் உண்ண முடியுமா என்றால் முடியாது. மலர்ந்த மலரில்தான் வண்டுகளுக்கு தேன் கிட்டும். அப்படித்தான் அடியார்கள் மகிழ்ந்து பருக கருணை தேனை கொண்டு அலர்ந்திருக்கக்கூடிய கருணையுடையவனாக இருக்கின்றான். கருணை நிரம்பி ததும்பி அலர்ந்த மலராக இருக்கின்றான் இறைவன். அலர்ந்த நின் கருணையும், அந்த கருணைதான் உமா தேவியாக பார்வதியாக நீயும் சிவனாகிய நீயும் அந்த உமை ஒரு பாகனாகிய நீயும் கருணையாகிய தேவியும் நீயும் இறையாகிய நீயும் நினைத்த கணத்தில் எங்கும் வியாபித்து இந்த அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய். ஏனென்றால் இறைவன் தான் அனைத்துமாக இருக்கின்றான். ஆகாசமாகவும் அவனே இருக்கின்றான், அனைத்து உருவாகவும் அவனே இருக்கின்றான், உரு அற்ற ஆகாயமாகவும், காயம் உரு ஆகாயம் உருவற்றது, உருவற்ற ஆகாயமாகவும் இருக்கின்றான். உருவற்ற ஆகாயம் பாருங்கள், உருவுள்ள அனைத்திலும் ஊடுருவியும் இருக்கின்றது. அதனால்தான் நமது முன்னோர்கள் நமது சித்தத்தையும் அதை சிதாகாசம் என்ற வர்ணனையால் சிறப்பித்தார்கள். சித்தத்தையும் சிதாகாசம் என்றார்கள். ஆகாயம் இல்லாத இடமில்லை, அது எங்கும் ஊடுருவி நிற்கின்றது. அது உருவில்லாதது, ஆனால் உருவுள்ள உருவற்ற வெற்றிடம் அனைத்திலும் ஊடுருவி நிற்பது ஆகாயம் என்றார்கள். அப்படிப்பட்ட ஆகாயமாகவும் ஆண்டவனே இருக்கின்றான். அவன் இந்த அவனியில் புகுந்து நம்மை ஆட்கொள்ள வல்லவனாக இருக்கின்றான். வல்லவன், வல்லன்மை உடையவன் என்பதற்கு அடையாளம் என்ன? அவன் எத்தனை பேரை காப்பாற்றுகின்றான் என்பதுதான். எத்தனை பேரை ஈடேற்றுகின்றான் என்பதை வைத்துதான் ஒருவனை வல்லவன் என்று சொல்லிட வேண்டும். நாம் வெறும் வலிமையை வைத்து, உடல் வலிமையை வைத்து, புத்தி கூர்மையை வைத்து எத்தனை பேரை இவர்கள் பாழாக்குகிறார்கள், எத்தனை பேரை இவர்கள் வதைப்படுத்துகிறார்கள், எத்தனை பேரை வதைப்படுத்துகிறார்கள் என்பதை வைத்து ஒருவனை வல்லவன் என்று மெச்சுதல் கூடாது. எத்தனை பேரை இவர்கள் பாதுகாக்கிறார்கள், எத்தனை பேரை இவர்கள் ஆளாக்குகிறார்கள் என்பதை கொண்டுதான் வல்லவன் என்கின்ற தகுதியை தர வேண்டும். அந்த வகையில் இறைவன் மிக வல்லவன். அவன் அவனியில் புகுந்து நம்மை ஆட்கொள்ள வல்லவன். அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லவன். நின் அலர்ந்த கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய். ஆரமுதே, அமுதமே, எமக்கு நித்திய பேற்றினை தரக்கூடிய, நிலைப்பேற்றினை தரக்கூடிய அமுதமாக தித்திக்கின்ற, சித்தத்தில் சிந்தித்தாலும் தித்திக்கின்ற, எப்பொழுது வந்தித்தாலும் தித்திக்கின்ற சிவமே, பள்ளி எழுந்தருளாயே. இனி என்ன தாமதம் இறைவா? இந்த பூமியினுடைய படைப்பே உன்னுடைய அருளை பெறத்தானே, அந்த நோக்கத்தில் தானே படைத்து தந்தீர். இனி என்ன தாமதம்? இதோ உன்னுடைய அருளுக்காக ஏங்கி அழைக்கின்றோம். எமது இதயத்தில் எழுந்தருள்வாய். எமக்கு வேண்டாத மயக்கங்கள் தோன்றாத வகையில், அறியாமை எம்மை கலங்கிடச் செய்யாத வகையில் நீயே எமது சித்தத்தில் எழுந்தருளி எமக்கு சிவகதியை தந்தருள்வாய் என்று உருகி உருகி மாணிக்கவாசகர் தமது வேண்டுதலை வைக்கின்றார். மண்ணுயிர்களினுடைய ஈடேற்றத்திற்காக மாணிக்கவாசகர் மனம் உருகி அனைத்து பேருக்குமான வேண்டுதலை வைத்திருக்கின்றார். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்ற ஆறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற ஆறு. நம்மை ஈடேற்றுவதற்காக இறைவன் படைத்திருக்கக்கூடிய வழி, வழியிலேயே மயங்கி உழண்டு திரியாமல் இலக்கை, சிவபுரத்தை, சிவபுரமாகிய ஊரினை அடைய அந்த சிவனையே சித்தத்தில் சிந்தித்து ஈடேற வழிவகை செய்திருக்கின்றார் மாணிக்கவாசகர். அந்த சொல்லமுதத்தை பருகி நாம் நிலை பெற்றினை பெறுவோம். இத்தகைய வாய்ப்பினை நமக்கு அருளியிருக்கக்கூடிய இறைக்கருணைக்கும் நன்றி பாராட்டி அமைகின்றோம். நன்றி, வணக்கம்.